Part two video sixth standard பன்முகத்தன்மை அறிதல். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா மேகாலயா. இது வந்து மேகாலயா இது வந்து அதிக மழை பொழியக்கூடிய ஒரு பிளேஸ். அடுத்து வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சல்மார், இது வந்து குறைவான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய பிளேஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து சமூக பன்முகத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமூகம், சமுதாயம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொது நலத்துக்காக என்ன பண்ணுறாங்க, சமூகம்னா என்னது அப்படின்னா பொது நலத்துக்காக ச மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, இணைந்து வாழ்கிறாங்க. ஸோ அதை தான் என்ன சொல்றாங்க, சமூகம் அப்படிங்கிறாங்க. சமுதாயம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயி, தொழிலாளர், ஆசிரியர், மாணாக்கர், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா மக்களுடைய மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு டேஸ் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன அப்படின்னா சமுதாயங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து குடும்பம் மற்றும் சமூகம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சமூகத்தோடைய அடிப்படை அழகு என்னது அப்படின்னா குடும்பம். ரெண்டு டைப்ஸ் படிச்சிருப்போம் தெரியும். ஸோ கூட்டு குடும்பம், தனி குடும்பம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படி தானே, எந்த ஒரு மத அரசு மதத்தையும் சார்ந்து வந்து இருக்காது. ஸோ வந்து எந்த மதத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படி, அது வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமையாக இருக்குது. ஸோ மல பல மதங்களுடைய தாயகமாக இருக்கிறது என்னது அப்படின்னா நம்மளுடைய இந்தியா. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மதங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம். ஓகேங்களா? இதில் சீக்கியம், புத்தம், சமணம் இது ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. ஜொராஸ்ட்ரியம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ மொழிசார் பன்முகத்தன்மைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்று படி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகள் வந்து இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? நாலு முக்கிய மொழி குடும்பம் இருக்குது. என்னென்னா இந்தோ ஆரியன், அதுக்கப்புறம் திராவிடன், அப்புறம் ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், அதுக்கப்புறம் சீன திபெத்தியன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு பழமையான திராவிட மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழி, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகள் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணும் பண்ணும்போது இது இருந்துச்சு. அப்புறம் இதில் வித்தியாசமான மதம் வந்து ஜொராஸ்ட்ரியன் மதம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் பேசக்கூடிய ஃபஸ்ட்டு அஞ்சு மொழிகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சன்டேஜ் தருவி போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பும்படி. ஸோ ஹிந்தி அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு, வங்காளங்கிறது வந்து எட்டு எட்டு புள்ளி முப்பது. ஸோ தெலுங்கு அப்படிங்கிறது வந்து ஆறு புள்ளி ஒம்பது மூணு, மராத்தி அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஜீரோ ஒம்பது, தமிழ்ங்கிறது வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தொம்போது. ஸோ இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வருகை புரிந்தவர்கள் யார் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஸோ நெக்ஸ்ட் இதை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.